என்ன டியர்ஸ், அடுத்த கதை கேட்க தயாரா? ஒற்றை விழி பார்வையில் விழுந்தேனடி. இரண்டு நண்பர்களின் அழகிய காதல் கதை. அவசர அவசரமாக ஏற்பாடு செய்யப்படும் நாயகியின் திருமணம். மணமேடையில் வைத்து திருமணத்தை நிறுத்தி நாயகியின் விருப்பம் இல்லாமல் அவள் கரம் பிடிக்கும் நாயகன். நாயகியின் பெற்றவர்கள் ஏன் அவளுக்கு அவசரமாக திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும்? விருப்பமில்லாமல் நாயகனை கரம் பிடித்த நாயகி அவனை ஏற்றுக்கொள்வாளா? மற்றொரு நாயகனோ பார்த்த முதல் பார்வையிலேயே நாயகி மீது காதல் வயப்பட்டு அதை அவளிடம் தெரிவிக்காமலே அவளை கரம் பிடிக்கிறான். நாயகியும் விருப்பம் இல்லாமல் சூழ்நிலை காரணமாக அவளும் திருமண பந்தத்தில் இணைகிறாள். இரு நாயகன்களும் எவ்வாறு தங்கள் காதலை தங்கள் காதலியிடம் நிரூபிக்கிறார்கள், அவர்களது திருமண வாழ்க்கை எவ்வாறு செல்கிறது என்று கதையில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். எழுத்தாளர் கனி சுரேஷ் அவர்களின் ஒற்றை விழி பார்வையில் விழுந்தேனடி கதையின் மூலம் உங்களை சந்திக்க வருகிறார்கள் அமுதன் நித்யா மற்றும் முகிலன் வினிதா ஜோடி. நட்பு, அண்ணன் தங்கை பாசம், காதல் என்று கலந்த குடும்ப நாவல் இப்போது ஒளிவடிவாக என் குரலில். ஒற்றை விழி பார்வையில் விழுந்தேனடி. விரைவில்.